ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் புதிய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அவர் ஏற்கனவே 2-3 வழக்குகள் போட்டிருக்காரு, அதிமுகவுக்கு எதிரான வழக்குகள் போட்டிருக்காரு.
ம்.
அந்த வழக்குகள்லாம் நிலுவையிலேயே இருக்கு. என்ன அவர் வந்து அவருடைய கிளைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவை மீட்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய.
ம்.
பட் அதனால தான் திருப்பி திருப்பி அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் வந்து அதிமுக சேர தயாராக இருக்கேன் அப்படிங்கிறத பலமுறை சொல்லிகிட்டே இருக்காரு. ஓபிஎஸ் விவகாரம் வந்து இப்போ இபிஎஸ் தாண்டி போயிடுச்சுன்னா அண்ணா பிஜேபி இடையில இருக்குல்ல.
ஆ. ஓகே. ஆமா.
ஏற்கனவே இபிஎஸ்க்கு முன்னாடியே ஓபிஎஸ் வந்து பிஜேபி கூட்டணியில இருக்காரு அவர்.
ம். ம். ம்.
அதனால இபிஎஸ் இந்த விஷயத்துல பெருசா முரண்டு பிடிக்க முடியாது அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.
ம்.
காரணம் என்னன்னா,
ம்.
கிட்டத்தட்ட டிசம்பர் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலை வரும், இல்லை ஓபிஎஸ்ஸையும் சேர்த்து தான் நம்ம நீ சீட் ஷேரிங் பண்ணணும், ஓபிஎஸ் டிடிவி இணைந்த ஒரு கூட்டணி தான் அப்படிங்கிறத பிஜேபி கண்டிப்பாக எடப்பாடிட்ட வலியுறுத்தி அவரை மிரட்டி உட்கார வச்சுக்குவாங்க. உங்களோட கூட்டணி நாங்கள் வச்சுக்கிறோம், அதுலலாம் மாற்றம் இல்லை, ஆனால் நீங்கள் இவரை சேருங்க அவரை சேருங்கன்னு என்னங்களை வற்புறுத்தாதீங்க அப்படின்னு சொன்னது தான் அமித்ஷா என்ன சொல்றாரு, அவங்களுடைய உள் விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொன்னார். சொல்லியிருந்தாலும் என்டிஏல இருக்கிறத வந்து இபிஎஸ்ஆல ஒன்றும் பண்ண முடியாது. டிடிவியும் ஓபிஎஸும் சேர்ந்தால் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தென் மாவட்டங்களில் ஏற்படுத்துவார்கள், அதனால மாற்றமே இல்லை.
ம்.
நீங்கள் அதிமுகவில் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் தான் பெரிய வாக்குகள்.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருப்பது ஈ தமிழ் ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதிமுக வந்து பிரிஞ்சு வந்த ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கட்சி ஓப்பன் பண்ண போறதா ஒரு பேச்சு வந்துச்சு. அதை பற்றி அவர்கிட்ட கேட்டப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா இல்லைன்னு சொல்லிட்டு மறுத்திருக்காரு. இதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் புதிய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிதான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, அவர் ஏற்கனவே 2-3 வழக்குகள் போட்டிருக்காரு, அதிமுகவுக்கு எதிரான வழக்குகள் போட்டிருக்காரு.
ம்.
அந்த வழக்குகள்லாம் நிலுவையிலேயே இருக்கு. என்ன அவர் வந்து அவருடைய கிளைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவை மீட்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம்.
ம்.
பட் அதனால தான் திருப்பி திருப்பி அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் வந்து அதிமுக சேர தயாராக இருக்கேன் அப்படிங்கிறத பலமுறை சொல்லிகிட்டே இருக்காரு.
சார் அப்படி பார்த்தாலும் அவர் இபிஎஸ் வந்து ஏற்றுக்கணும்ல சார்.
என்ன
அவர் வந்து அனுமதி தந்தால் தானே சார் உள்ளே போக முடியும். அவங்க வந்து சேர்த்துக்கணும்ல சார்.
இல்லை, இந்த இது அது இப்போ ஓபிஎஸ் விவகாரம் வந்து இப்போ இபிஎஸ் தாண்டி போயிடுச்சுன்னா அண்ணா பிஜேபி இடையில இருக்குல்ல.
ஆ. ஓகே. ஆமாம்.
ஏற்கனவே இபிஎஸ்க்கு முன்னாடியே ஓபிஎஸ் வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கார் அவர்.
ம். ம். ம்.
என்ன பாராளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் வந்து என்ன ராமநாதபுரத்தில் நின்னார், நின்று பலாப்பழம் சின்னத்தில் நின்று இருக்காரு.
ம்.
நீங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கார். அதனால் இபிஎஸ் இந்த விஷயத்துல பெருசா முரண்டு பிடிக்க முடியாது அப்படிங்கிறது என்னோட எண்ணம். காரணம் என்னன்னா, அமித்ஷா வந்து ஒரு வார்த்தை என்ன சொன்னாரு, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் கிட்டத்தட்ட டிசம்பர் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலை வரும். என்ன வரும்? இல்லை, ஓபிஎஸ்ஸையும் சேர்த்து தான் நம்ம நீ சீட் ஷேரிங் பண்ணணும், ஓபிஎஸ் டிடிவி இணைந்த ஒரு கூட்டணி தான் அப்படிங்கிறத பிஜேபி கண்டிப்பாக எடப்பாடிட்ட வலியுறுத்தி அவரை மிரட்டி உட்கார வச்சுருவாங்க. அதிலலாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால் எனக்கு தெரிந்து அதிமுக சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சேர்க்கிறதுங்கிறது அது வந்து எடப்பாடியோட முடிவு தான். எடப்பாடி சேர்க்க மாட்டேன்னு சொல்லுவார். ஆனால் இந்த கூட்டணியில் ஓபிஎஸ் இருக்க மாட்டாருன்னு அவர் சொல்ல முடியாது. புரியுதுங்களா? என்டிஏ கூட்டணியில் யார் வேணாலும் இருக்கலாம். அதனால ஓபிஎஸ் இருப்பார் அப்படிதான் நான் பார்க்குறேன். ஆனால் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. என்ன ஒரு விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் இந்த தேர்தலில் நின்னார்னா அவர் பிரச்சாரம் பண்ணுவாரா, அவர் எந்த சின்னத்தில் நிற்பார் அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. நம்ம ஏற்கனவே பலமுறை அதை சொல்லிட்டோம். நம்ம ஓபிஎஸ் அதிமுக கூட்டணியில், அதாவது பிஜேபி கூட்டணியில் இருந்தால், அதாவது என்டிஏவில் இருந்தால் அவர் எந்த சின்னத்தில் போட்டியிடுவார், யார் யாருக்கு சீட்டு கொடுப்பாங்க?
அப்படின்னு
ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் யார் யார் இருக்கா, வைத்திலிங்கம் இருக்கார், அதுக்கப்புறம் மனோஜ் பாண்டியன் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க. அதாவது சிட்டிங் எம்எல்ஏ 3 பேர் இருக்காங்க. அந்த 3 பேருக்கும் கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியல. எனக்கு கிடைச்ச தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, வைத்திலிங்கம் என்ன சொல்கிறாரு, ரெட்டலைனா நான் போட்டியிடுவேன், தனி சின்னம்னா நான் போட்டியிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான். ஒருவேளை அந்த விஷயத்தில் அதிமுக சின்னத்தில் ஓபிஎஸ்க்கு தர முடியாது அப்படின்னு சொன்னால் இருக்கவே இருக்கு தாமரை, தாமரை சின்னத்தில் ஓபிஎஸ் நிற்கிறதுக்கு வாய்ப்பு.
சார். ஆனால் வந்துட்டு ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, எங்கள் அதிமுக தான் என்னோட உயிர் நாடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நீங்க ஒரு பக்கம் இப்படி சொல்றீங்க, இது எப்படி சார்? அது அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்ட்ராங்கா நான் ஏடிஎம்கேல தான் நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு.
அதுதான் சொல்றது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, நீங்கள் வந்து அதிமுக கிளைம் பண்ணுறதுக்கு தான் அவருடைய ஒரு போராட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு, சட்ட போராட்டம் போயிட்டுருக்கு. இன்னும் 2-3 வழக்குகள் போட்டிருக்காரு. அந்த வழக்குகள்லாம் என்ன வாபஸ் வாங்கலை அவர். அதனால தான் அதே வார்த்தையை அவர் சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்லிட்டு இருக்காரு, எந்த நிபந்தனையும் இல்லாமல் அதிமுக சேர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன்னு சொல்கிறதோ, அதிமுக விட்டு நான் வெளியே போக மாட்டேன்னு சொல்கிறது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிக்கிறார். ஏன்னா இந்த வழக்கு விஷயமா கோர்ட்டுக்கு போகிறப்போ இல்லை ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னால் ஒரு நிமிஷத்தில் எல்லாமே முடிஞ்சு போயிடும். அதனால தான் அவர் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கார். என்ன சொல்றாரு, நாங்கள் அதிமுக தான், நான் அதிமுக சேர்றதுக்கு போகிறேன், நீக்கினது செல்லாது, இப்படி சில வழக்குகள் போட்டு வச்சிருக்காரு. அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை ஓபிஎஸ் தனி கட்சிக்கு ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாவது, தனி கட்சிக்கு நிறைய வேலை இருக்குது, புரியுதுங்களா? அதை வந்து பதிவு பண்ணி 40 நாள் கழித்து ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். யாருக்காவது ஆட்சேபனை இருந்தால் இந்த தனி கட்சி இந்த கட்சியில் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம், இது யாராவது ஆட்சேபனை இருந்தால் தேர்தல் கமிஷனில் நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம்னா, ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பித்தா அதிமுகவே சும்மா இருக்க மாட்டார் எடப்பாடி. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வங்கிற பேரில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டப்போ 6 பேர் போட்டியிட்டாங்க ஓ பன்னீர்செல்வங்கிற பேரில், குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு.
ஆமாம்.
அப்போ யார்? உதயகுமார் பண்ண வேலைன்னு வச்சுங்களேன். அதனால் ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணாருன்னா எடப்பாடி டீம் சாதாரணமாக விடாது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆமாம்
அப்போ வந்து ஓபிஎஸ் கட்சி அமைத்தா ஒரு நல்ல ஒரு எதிரின்னு பார்த்தோம்னா அது இபிஎஸ்ஸாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் நீ அவரோட ஒரு பிரச்சனையே அதானேங்க. நீங்கள் இரட்டை தலைமையில் இருந்து என்னைய வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டாரு ஓபிஎஸ், என்னை வந்து நிம்மதியாக இருக்க விடலை, அதனால தான் நான் வந்து இரட்டை தலைமையை இனிமே இரட்டை தலைமைக்கு வேலையே இல்லை அப்படிங்கிறது தான் இபிஎஸோடைய சூழ்நிலை. அதனால தான் அவர் பிஜேபி என்ன சொல்கிறாரு, நீங்கள் எங்கள் உட்கட்சி விவகாரங்களில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்களோட கூட்டணி நாங்கள் வச்சுக்கிறோம், அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. ஆனால் நீங்கள் இவரை சேருங்க அவரை சேருங்கன்னு என்னங்களை வற்புறுத்தாதீங்க அப்படின்னு சொன்னது தான் என்ன சொல்கிறார் அமித்ஷா என்ன சொல்கிறாரு, அவங்களுடைய உள் விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொன்னார். சொல்லியிருந்தாலும் என்டிஏல இருக்கிறத வந்து இபிஎஸ்ஆல ஒன்றும் பண்ண முடியாது. ஒருவேளை அப்படி வந்தால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு 2 சீட்டு, டிடிவிக்கு ஒரு 6-7 சீட்டு கொடுப்பாங்க. டிடிவியை தனி கட்சி ஆகிட்டாரு, அந்த கட்சி தனி சின்னம், அதனால் ஓபிஎஸ் இது இபிஎஸ்க்கு அது எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்களுக்கு பிரச்சனையே ஓபிஎஸ் தான்.
ஓகே.
ஏன்னா அவர் வந்துட்டாருன்னா ஒருவேளை ரெட்டை நிற்பாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி. ரெட்டை லைன்னா பிஃபார்ம் கையெழுத்து போட வேண்டியது யார்? இபிஎஸ்.
இபிஎஸ்.
கண்டிப்பாக பிரச்சாரத்துக்கு போய் ஆகணும். ரெட்டலையில் நின்னாருன்னா எடப்பாடி கண்டிப்பாக பிரச்சாரம் பண்ணி ஆகணும்ல. ஸோ இந்த சட்ட சிக்கல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் மீடியாக்களை சில சொன்ன மாதிரி சில தகவல் மாதிரிலாம் கண்டிப்பாக ஓபிஎஸ் தனி கட்சிக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் இன்னைக்கு நிலைமை.
ஓகே சார், இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அது தாவேக்காவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வக்காலத்து வாங்குற மாதிரி பேசுறாரு, ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசுறாரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது தானே. நீங்கள் என்னை வந்து சேர்க்கலைன்னா நான் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சிருவேன், நான் விஜயோட போயிடுவேன், நான்
ஒரு பயமுறுத்துதல் மாதிரி.
ஒரு பயமுறுத்துறது, இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது தானே எடப்பாடிகிட்ட.
ஓகே
நீங்கள் எனக்கு வந்து இந்த ட்ரிப்பு சீட்டு தரல, ஏதாவது என்னை டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நான் நேராக இவரோட போயிடுவேன். யாரோட? விஜயோட போயிடுவேன்.
யாரோட விஜயோட போயிடுவேன்.
எங்கள் கண்ட்ரோலில் ஒரு 6-7 மாவட்டம் இருக்குது.
ம்.
ராமநாதபுரம், தேனி, சிவகங்கை, மதுரை, இதிலெல்லாம் எங்களுக்கு முக்குலத்தோர் சொல்கிறேன், நாங்கள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் சாதாரணமாக உங்களுக்கு தேவையில்லாமல் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிரும், பார்த்துங்க அப்படின்னு ஒரு, அது என்ன சொல்கிறது, மறைமுகமாக ஒரு மிரட்டல்.
ம். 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 ம்.
அதுதான் அது ஓபிஎஸோடைய வார்த்தை, அதுதான் ஒரு மிரட்டல் தான்.
மறைமுகமாக. சார், செப்டம்பர் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்துறதா சொல்றாரு ஓபிஎஸ் அவர் தலைமையில. ஆனா வந்துட்டு அதுக்கு வந்து வரலாறுக்கான தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா நான் எங்கள்கிட்ட தான் கூட்டம் சேர போகுது அப்படிங்கிற இது வந்து எப்படி சொல் தாவேக்காவும் சேர்த்து சொல்றாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பம்.
இல்லை இல்லை இல்லை, அவர் ஏன்னா அவர் ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
ஒரு கூட்டத்தை காட்டி தென் மாவட்டங்களில் நான் தான் ஒரு ஆள் அப்படிங்கிறத காட்ட வேண்டிய கட்டாயத்தில் ஓபிஎஸ் இருக்கார்.
ம். ம். ம்.
என்ன அதுலேயும் ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாரு, டிடிவியையும் சசிகலாவையும் நாங்கள் கூப்பிடுவோம்னு சொல்கிறார்.
ம். ம்.
காரணம் என்னென்னா, முக்குளத்தோரில் நாங்கள் தான் அதிமுக எங்களை சேர்க்காம இந்த தேர்தலில் போட்டிக்கிட்டால் அதிமுகவுக்கு பெரிய பலன் இருக்காது.
ம். ம்.
ஒரு 6-7 மாவட்டங்களில் எங்களுடைய மாவட்டம் எங்களுக்கான பலம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத ஓபிஎஸ் ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார்.
ம். ம். ம்.
கண்டிப்பாக நிற்பார், ஒரு கூட்டத்தை கூட்டுவார், அதுலலாம் மாற்றம் இல்லை.
ம். ம். ம்.
டிடிவி கண்டிப்பாக கலந்துக்குவார்.
ம்.
ஆனால் சசிகலா வந்து அவங்களுக்கான பீரியடு முடிஞ்ச மாதிரி தான் நான் நினைக்கிறேன். திருப்பி அவங்களுக்கு அரசியலில் பெரிய பலம் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் அப்படியே சுத்தமாக ஒதுக்கிட்டாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி சிறையில் இருந்துட்டாங்க.
ம்.
ஜெயலலிதா மரணம், அப்புறம் அதுக்கப்புறம் கரெக்டாக எடப்பாடி தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கப்புறமே அவங்க அரசியலுங்கிறது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
அதனால் சசிகலாங்கிறது என்ன ஒரு பெரிய பாதிப்பை தமிழகத்தில் ஏற்படுத்தும் எடுத்துவாங்களானுங்கிறது எனக்கு கேள்விக்குறி.
ம்.
ஆனால் டிடிவியும் ஓபிஎஸும் சேர்ந்தா கண்டிப்பாக தென் மாவட்டங்களில் எடப்பாடிக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவாங்க.
ம்.
அதுக்காக தான் இந்த மாநாடு அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி காட்டுவாங்க, அதனால் மாற்றம்.
சார், இப்போ தொண்டர்கள் மீட்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு, ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இது எப்படி சார்?
ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டார்.
இது எதுக்கு? அதுதான் எதுக்கு சார்?
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் இது உண்மையான அதிமுக இது கிடையாது அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, இது வந்து உண்மையான அதிமுக கிடையாது, எடப்பாடி அவங்க கூட்டம் இருந்து அதிமுக அவங்க கேப்சர் பண்ணி வச்சுருக்காங்க, நாங்கள்லாம் சேர்ந்தது தான் அதிமுக.
ம். ம். ம்.
ஏற்கனவே தர்ம யுத்தம் நடத்தினார். தர்ம யுத்தம் நடத்தி அவர் என்ன பண்ணார், அதிமுக சேர்ந்தார், துணை முதல்வர் வாங்கினாருன்னு வச்சுங்களேன். பட் ஆனால் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டு ஒற்றை தலைமைன்னு ஒரு சூழ்நிலை வந்ததுப்போ எடப்பாடி தெளிவாக பொதுச்செயலாளர் ஆனார்.
ம்.
இதை சாக்கா வச்சு ஓபிஎஸ் பின்னாடி அதாவது ஒதுங்கிட்டார்.
ம். ம்.
அதுக்காக தான் அதாவது தர்ம யுத்தம் 2.0ங்கிற அடிப்படையில் தான் அதிமுக மீட்பு குழு அப்படின்னு ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு, ஏன்னா அதிமுக கிளைம் பண்ண முடியாது, ஏன்னா எதையும் பயன்படுத்தக்கூடாது, கொடியை யூஸ் பண்ணக்கூடாது, ஈவன் தோ அந்த கரை வேட்டியை கூட கட்டக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டாரு எடப்பாடி.
ம். ம். அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இபிஎஸ்.
அதனால தான் என்ன பண்ணார், அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு அப்படின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் அவர், நீங்கள் மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், இந்த டீம் எல்லாமே அவங்க தானே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்படி தான் போயிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இப்போ வந்து திடீர்னு இவர் சொல்றாரு மாநாடு ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் எதிர்பார்க்குற ஆதரவு கிடைக்கும்னு ஐடியா இருக்கா சார்?
இல்லை, அதான் நான் சொல்லிட்டேனே, அவரும் டிடிவியும் ஓபிஎஸும் சேர்ந்தால் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தென் மாவட்டங்களில் ஏற்படுத்துவார்கள்.
ம்.
அதனால மாற்றமே இல்லை.
ம்.
நீங்கள் அதிமுகவில் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் தான் பெரிய வாக்குகள்.
ஓகே.
ஜெயலலிதா இருக்கிற உயிரோடு இருக்கும் வரை நீங்கள் வந்து தென் மாவட்டங்கள் வந்து ஒரு அதிமுகவோட கோட்டையாக தானே இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம். ம்.
எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஆயிடுச்சு, ஓபிஎஸ் ஒதுக்குனாரு, சசிகலா ஒதுக்குனாரு, டிடிவி ஒதுக்குனதோட விளைவு தானே நீங்கள் டெபாசிட் போகாத அளவுக்கு போயிடுச்சே.
ம். ம்.
அதிமுக நிலைமை ரொம்ப வீக்காக போயிடுச்சு.
சார், அப்போ இந்த இடத்துல எனக்கு இன்னொரு கேள்வி வருது சார். இப்போ இவங்க 3 பேர் சேர்ந்தாங்கன்னா எடப்பாடிக்கு ஒரு பெரிய ஆபத்தா இருக்காதா சார்?
கண்டிப்பாக 2026 அவங்கள அனுசரித்து போகணும் அவர். அதுதான் சொல்லிட்டேன், சசிகலாங்கிறது அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு, பீரியட் முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு.
ம். ம்.
டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் அனுசரித்து போக வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி இருக்காருன்னு தான் நான் சொல்கிறேன்.
Okay sir. OPS சார்ந்து பல கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாகவும் பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.